வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பர்வான செய்தி ஒன்று. நடிகை வரலட்சுமி சரத்குமார் நிக்கோலாய் சச்தேவின் திருமண புகைப்படங்கள் சில சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலாகி பார்க்கப்பட்டு வருகின்றன. சுப்ரீம் ஸ்டார் சரத்குமாரின் மூத்த மகளான வரலட்சுமி சரத்குமார் தன்னுடைய முப்பத்தி எட்டு வயதில் பதினான்கு வருட நண்பரான நிக்கோலாய் என்பவரை காதலித்து கரம் பிடித்துள்ளார். இது வரலட்சுமிக்கு முதல் திருமணம் என்றாலும் கூட நிக்கோலாய்க்கு இரண்டாம் திருமணமாகும். இவருக்கு ஏற்கனவே பிரபல மாடல் கவிதா என்கின்ற மாடலுடன் திருமணமாகி பதினைந்து வயதில் மகளொருவரும் உள்ளார். கவிதாவை விவாகரத்து செய்த பின்னர் தனிமையில் இருந்த நிக்கோலாய்க்கு வரலட்சுமி மீது காதல் ஏற்பட அதை அவர் நேரடியாக வரலட்சுமியின் தந்தை சரத்குமாரிடம் கூறி காதலுக்கு கிரீன் சிக்னலும் வாங்கியிருக்கிறார். நிக்கோலாய் மும்பையில் பழமையான பொருட்களை விற்பனை செய்யும் ஆர்ட் கேலரி ஒன்றை நடத்தி வருகிறார். அது மட்டுமின்றி மும்பையின் மிகவும் பாரம்பரியமான இவர்களின் குடும்பத்திற்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் உள்ளன. சரத்குமாருடன் ஒப்பிடும்போது நிக்கோலாய் மூன்று மடங்கு பணக்காரர் என்று கூறப்படுகின்றது. சரி, இவங்களுக்கு நாங்களும் திருமண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்க.